நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். நுட்பமான கட்டத்தில் காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் கட்டார் அறிவிப்பு. காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது பற்றிய பேச்சுவார்த்தை நுட்பமான கட்டத்தில் உள்ளதாக கட்டார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி தெரிவித்துள்ளார். இந்த முட்டுக்கட்டையினை நிவர்த்தி செய்ய நாங்கள் முடிந்தவரை முயற்சி செய்கிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரானுக்கு பதிலடி நிச்சயம், இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி சூளுரை. தங்கள் மீது சரமாரி ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி ஹெர்சி ஹலேவி சூளுரைத்துள்ளார். இந்த விவகாரத்தில் பொறுமை காக்க வேண்டும் என்று அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தி வரும் நிலையிலும் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு எவ்வாறு எதிர்வினை ஆற்றுவது என்பது குறித்து தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறோம். இந்த விவகாரத்தில் இதுவரை இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. இருந்தாலும் தனது இந்த செயலுக்கான தகுந்த பதிலடியை ஈரான் நிச்சயம் எதிர்கொண்டே ஆக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய பிரதமரை தவிர்க்கும் இஸ்ரேல் பிரதமர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்குடன் நடத்துவதாக திட்டமிட்டிருந்த பேச்சுவார்த்தையினை தவிர்த்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் சுனக் பேசுகையில், பிராந்திய பதட்டம் மேலும் அதிகரிப்பதை தவிர்ப்பது குறித்து சிறிது நேரத்தில் நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் ஆலோசனை நடத்தவுள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புட்டினுக்கு எதிராக ஜெர்மன் அதிரடி நடவடிக்கை, போரை மாற்றப்போகும் சீனா. உக்ரைனில் ரஷ்யா தனது முட்டாள்தனமான போரை முடிவுக்கு கொண்டுவர அழுத்தம் கொடுக்குமாறு சீன ஜனாதிபதியை வலியுறுத்தியுள்ளதாக ஜெர்மனியின் அதிபர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் ஒரு அமைதி மாநாட்டை ஆதரிக்க சீன ஜனாதிபதி ஒப்புக்கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் கோரிக்கைக்கு ரஷ்யா கட்டுப்படும். இந்நிலையில் புட்டின் இறுதியாக தனது முட்டாள்தனமான பிரச்சாரத்தை நிறுத்தி தனது படைகளை திரும்ப பெற வேண்டும். இந்த பயங்கரமான போரை சீன தலைவர் முடிவுக்கு கொண்டு வருவார் என்று ஜெர்மனி அதிபர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ரஷ்யா நடத்திய தாக்குதலில் 10 பேர் பலி, மேற்கத்திய நாடுகளிடம் ஜெலன்ஸ்கி கோரிக்கை. வடக்கு உக்ரைனிய நகரமான செனிகிவ் நகரின் மையப்பகுதியில் ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் 10 பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த தாக்குதலில் குறைந்தது 18 பேர் காயமடைந்ததாக நகரின் செயல் மேயர் அலெக்சாண்டர் லாமாக்கோ தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மேற்கத்திய நாடுகளிடமிருந்து போதுமான உறுதியினையும் ஆதரவையும் கோரியுள்ளார்.
235 ஆஸ்திரேலிய பிரஜைகளை அனுமதிக்க ரஷ்யா தடை. நூற்றுக்கணக்கான ஆஸ்திரேலிய குடிமக்கள் நுழைய ரஷ்யா தடை விதித்துள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய எதிர்ப்பு நிகழ்ச்சி நிரலுக்காக 235 நகராட்சி கவுன்சிலர்களுக்கான நுழைவை மாஸ்கோ கால வரையறையின்றி மூடும் என்றும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் காவல்துறையினரின் அதிரடி 450 அகதிகள் வெளியேற்றம். இல்து பிரான்சுக்குள் தங்கியுள்ள அகதிகளை வெளியேற்றும் பணி இடைவிடாது இடம்பெற்று வருகிறது. ஒலிம்பிக் போட்டிகளை கருத்தில் கொண்டு இந்த வெளியேற்றம் இடம்பெற்று வருகிறது. வாடிமானில் வீதியில் சிறிய கூடாரங்கள் அமைத்து தங்கியிருந்த அகதிகள் பலர் காவல்துறையினரால் வெளியேற்றப்பட்டனர். அவர்கள் மொத்தமாக 450 பேர் இருந்ததாகவும் அவர்களுடன் பிரான்சில் வசிப்பதற்குரிய முறையான ஆவணங்கள் எதுவும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தம் செய்யும் கிரேக்க தொழிலாளர்கள் கப்பல்கள் ரயில்கள் நிறுத்தம். கிரீஸ் துறைமுகங்களில் கப்பல்கள் நிறுத்தப்பட்டன மற்றும் ரயில் சேவைகள் புதனன்று நிறுத்தப்பட்டன. போக்குவரத்து தொழிலாளர்கள் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க அதிக ஊதியம் கோரி தனியார் ஊழியர்கள் நடத்திய 24 மணி நேர வேலை நிறுத்தத்தில் இணைந்துள்ளனர். கிரேக்கத்தின் மிகப்பெரிய தனியார் துறை தொழிற்சங்கமான GSEE இதற்கு அழைப்பு விடுத்துள்ளது. தொழிலாளர் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பேருந்து மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்களும் சில மணி நேரங்களுக்கு வேலையினை விட்டு வெளியேறியுள்ளனர். பிரித்தானிய தொழிற்சங்க சட்டம் தொழிலாளர்களின் உரிமைகளை மீறுகிறது, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. பிரிட்டிஷ் தொழிற்சங்க சட்டம் தொழிலாளர்களின் மனித உரிமைகளை மீறுகிறது என்று ஐக்கிய ராச்சியத்தின் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஏனெனில் தொழில்துறை நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்காக பணி நீக்கம் செய்யப்படுவதை தடைகளிலிருந்து பாதுகாக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.